நாங்கள் சப்தகிரி ஈகோ ப்ராடக்ட்ஸ்ல இருந்து இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அத்தானிக்கு பக்கத்துல நாங்கள் கொண்டையம்பாளையம்ங்கிற ஒரு கிராமத்துல இருக்கோம். ஸோ நாங்க வந்து வாழையில இருந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். வாழை மட்டையில இருந்து வாழை நார்ல வாழைப்பட்டையில எல்லாம் என்ன மாதிரி பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாங்க. இதுல பாத்தீங்கன்னா வாழைப்பட்டையில செஞ்ச கூட இது கோவிலுக்கு தேங்காய் பழம் அதெல்லாம் வச்சுட்டு போறதுக்கு சௌரியமா இருக்கும். இல்ல சின்ன பொருட்கள் கீரை அந்த மாதிரிலாம் காய்கறி வாங்குறதுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். சின்ன ஹேண்ட்பேக் டைப்ல இருக்கக்கூடிய வாழை நார்ல செய்யப்பட்ட ஒரு பேக். இதுவும் நீங்க வந்து டிராவல்க்கெல்லாம் ஹேண்ட்பேக்கு பதிலாக இதை எடுத்துட்டு போகலாம். கார்ல எல்லாம் இல்லைன்னா ஏதாவது வண்டியில நம்ம டிராவல் பண்ணும்போது உள்ள திங்ஸ் எல்லாம் பாக்ஸ் எல்லாம் வச்சா சாயாம இருக்கிறதுக்கு, அப்படியே இருக்கிறதுக்கு, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் ஆகக்கூடிய பாஸ்கெட் இது. இது மூடியோட உங்களுக்கு அப்படியே வரும். இது வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வைக்கிறது. வாட்டர் பாட்டில் வச்சுட்டு போறது உங்களுக்கு தண்ணியோட அந்த டெம்பரேச்சர் மாறாம கொஞ்சம் கூலிங்கா அதை அப்படியே நிறுத்தி கொடுக்கும். இதுவும் டிராவலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எல்லாமே வாழைப்பட்டையில செஞ்சது. இது பாத்தீங்கன்னா வாழை நார்ல செஞ்ச லேப்டாப் பேக். இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஈகோ ஃப்ரெண்ட்லி தான். இதுக்குள்ள லேப்டாப் வைக்கிறதுக்கு நிறைய ஸ்லாட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி பொருட்களுக்கு நீங்க வந்து தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு எங்களை தாராளமா காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இங்க கீழே ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கிற நம்பர்ல, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பரை பார்த்து நீங்க எங்க கிட்ட காண்டாக்ட் பண்ணா நாங்க மேற்கொண்டு உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்கள்லாம் என்ன பத்தின விவரங்கள்லாம் கொடுத்து உங்களுக்கு செஞ்சு அனுப்புவோம். ரொம்ப நன்றி.